அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். தமிழ் கதிர் வலையொலியை பின்தொடரும் அத்தனை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் அன்பும் என்றென்றைக்கும் தொடரும். இந்த காணொளி என்பது 2 தினங்களுக்கு முன்பாக செந்தமிழன் சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து 2.25 மணி நேரம் விவாதித்ததும் உரையாடியதும், அதை ஊடகங்கள் பாஜகவினுடைய சாயம் பூச நினைப்பதும் அது இங்கு சாத்தியமில்லை என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக என்னுடைய இந்த காணொளி உங்களுக்கு. 2-3 நாட்களாக இந்த விவாதம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது சீமானுக்கு புகழின் உச்சத்தை கொண்டு சேர்க்கிறதா என்றால் இல்லை என்று மறுப்பதற்கில்லை. சீமானே புகழின் உச்சம்தான். வலையொலியில் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஆகச் சிறந்த ஓர் தலைவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்பதில் யாருக்கும் எந்த ஐயமும் மாற்று கருத்தும் இருக்க இயலாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் 8% வாக்கிற்கு மேலாக பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இதை 10%, 12% என்றெல்லாம் நாம் கணித்திருந்தோம். இதை கடந்து சென்றிருக்க வேண்டியது. இடையில் முட்டுக்கட்டைகளாக திரு டிடிவி தினகரன், அதுபோல கமலஹாசன் அவர்கள் எல்லாம் வந்து போனதை நாம் அறிவோம். அப்படியாக தான் அதிக சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அரசியலுக்கு வருகிறேன் என்று குறிப்பிட்டிருந்த விஜய் அவர்களை அன்போடும் அரவணைப்போடும் கட்சியினுடைய அத்தனை செயல்பாடுகளுக்கு முன்பாகவும் தம்பி தம்பி என்று மனதார பாராட்டி வாழ்த்திய ஒருவர், கொள்கையை வெளிப்படுத்தட்டும் பிறகு பார்க்கலாம் என்றிருந்த நிலையில் கொள்கையில் முரணும் கொள்கையில் அழுகிய நிலையும் காணப்பட்டதை தொடர்ந்து நவம்பர் 1 நிகழ்ந்த தமிழ்நாடு நாள் நிகழ்ச்சியிலே அண்ணன் காட்டமான சில ஓமைகளை கூறியது. அந்த ஓமைகள் நேரடி பொருளாக சிலரால் கொல்லப்பட்டது என்பது நாம் அறிகிறோம். ஆனால் அது பிழை. அண்ணன் குறிப்பிட்டது ஒன்று இந்த பக்கம் நில்லுங்கள் அல்லது அந்த பக்கம் நில்லுங்கள் என்று குறிப்பிட்ட நிலையில் இடையில் என்றால் அது கலோக்கியலாக சொல்லப்படக்கூடிய ஒரு கூற்றுதான். அது சில நேரங்களில் நாம் சில விடயங்களை காட்டமாகவும் தெரிவிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படியான ஒரு கூற்றைத்தான் வெளிப்படுத்தியிருந்தார். இடையிலே ஆளும் திமுக அரசு இந்த நாம் தமிழர் கட்சி தனித்தே இயங்குகிறது, அது வல்லமை பெற்று அடுத்த நிலைக்கு சென்றுவிட்டால் இங்கே நாம் வாழ முடியாது, தலைபொக்க முடியாது, தங்களுடைய தடத்தை திருப்ப பதிக்க முடியாது என்று அச்சத்தில்தான் திரு KN Nehru உள்ளிட்ட பல முதன்மை அமைச்சர்களும் திமுகவில் பேசியது நமக்கு தெரியும்.
இந்த நிலம் தமிழரிடத்திலே, அதுவும் சீமான் போன்ற ஒருவரிடத்திலே கிடைக்கும் போது இந்த நிலத்தினுடைய வளங்கள் பாதுகாக்கப்படுவதோடு அல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அரசியலை புனரமைக்கப்படும், மறுசுழற்சி செய்யப்பட்டு மிகச் சிறப்பான ஓர் நிலையை இந்த தமிழகம் பெறும் என்பதில் மக்களுக்கு ஐயமில்லை. ஆனாலும் சிதறி கிடக்கக்கூடிய வாக்குகள், ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில் மயங்கக்கூடிய வாக்குகள் என்று சில வாக்குகள் இருக்கின்றது. இவர்கள் இத்தனை ஆண்டுகளாக 60-70 ஆண்டுகளாக கட்டமைத்து வைத்திருந்த அந்த அரசியல் பலம் இவையெல்லாம் இருக்கிறது. இவற்றுக்கிடையில் தான் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் தேசிய என்ற விதையை தூவி அதனுடைய அறுவடையை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமையும் தலைமை ஒருங்கிணைப்பாளரான செந்தமிழ் சீமான் அவர்களும் அடுத்த பாய்ச்சலில் மிக தீவிரமாக 15% தாண்டிவிட்டால் பெரும் பின்னடைவாக ஆகிவிடும் என்ற நிலையில் நாம் தமிழர் கட்சியை உடைக்க வேண்டும் என்று கட்சியிலிருந்து பல காரணங்களால் விலகியவர்களை அல்லது விலக வேண்டியவர்களை விலக வேண்டும் என்று சில ஓரிரு நபர்கள் அங்கங்கே தெரிவித்ததையும் சன் தொலைக்காட்சி சென்று அல்லது காவல்துறையே இங்கே யாராவது விலக இருக்கிறார்களா நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்றெல்லாம் வினவி அதை ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த இழிவான செயல்களை வருண் IPS உள்ளிட்ட சில பதவிகளை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய, தவறாக பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இந்த நிலத்திலே இருப்பது என்பது வேதனைக்குரிய ஒன்று. அவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்றைக்கு சந்திப்பு வேட்டையன் படத்தினுடைய அந்த காட்சி அமைப்புகள், அது பேசக்கூடிய போலி என்கவுண்டர், நீட் உள்ளிட்ட பல பொதுப்படையான விடயங்களை அண்ணன் பாராட்டியிருந்தார். அதை அண்ணனுடைய பிறந்தநாளுக்கு முன்பாகவே இவையெல்லாம் நடந்தது. அண்ணனுடைய பிறந்தநாள் ஒருபுறம், மறுபுறம் கட்சியினுடைய கட்டமைப்பு பணிகள் ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழலில் வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று சந்தித்தார். இடையில் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்திருந்தார். அவர் RSS விரும்பியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையிலும் கோட்பாடும் சமூக நீதியின்பால் நாம் தமிழர் கட்சி அக்கறை செலுத்தும், எல்லோருக்கும் எல்லாம் என்று இப்பொழுது போலியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிடத்தினுடைய கூற்றை உடைத்து மெய்யாகவே அதை இந்த நிலத்தில் நிலைநிறுத்தி காட்டும் என்பதில் தமிழ் தேசியர்கள், அதுவும் சீமானுடைய தலைமையிலான அந்த தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி இந்த கனவுகளை எல்லாம் சாத்தியப்படுத்தும். சீமானுடைய வளர்ச்சி என்பது ஆளும் கட்சியையோ ஆண்ட கட்சியையோ நிலைகுலைய செய்யும், அவர்களை மீண்டும் எந்த பிழையும் செய்யாமல் தடுத்து நிறுத்தும் என்று பல்வேறு கூற்றுகள் இருக்கின்றது. வர இருக்கக்கூடிய 2026 என்பது நமக்கு மிக அவசியமான தேர்தலும், நம்முடைய பலத்தை 8லிருந்து 16ஆக அதுக்கும் அதிகமாக உயர்த்த வேண்டியது அவசியம். இவற்றையெல்லாம் தடுக்கக்கூடிய விதமாக பல்வேறு சக்திகளும் பல்வேறு சூழ்ச்சிகளும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடித்து நாம் தமிழர் கட்சி 2026இல் தன்னுடைய இலக்கையும் தன்னுடைய சட்ட மன்ற உறுப்பினர்களையும் தமிழகத்தினுடைய ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்பும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதற்காக மக்கள் நாம் தமிழர் கட்சியோடு இருப்பார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அந்த சின்னத்தை நாம் வலிமையான சின்னமாக பெற்று மக்களிடத்திலே இப்பொழுதே வேட்பாளர்களை பல தொகுதியில் அறிவித்து விட்டோம். அதை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள், அங்கே களத்திலே பணியாற்றக்கூடியவர்கள், நிதியின்றி நாம் சிறிது சிறிதாக சேகரித்த பணத்தில் கட்சி நடத்தி கொண்டிருந்தாலும் இங்கே உணர்வும் அன்பும் பாசமும் பற்றும் நிலைத்திருக்கிறது. ஒருவர் பால் ஒருவர் அன்பு கொண்டிருக்கிறோம். ஏதோ சிலர் சில பிழைப்புவாதத்திற்காக அல்லது பொறுப்பிற்காக விலகி இருக்கலாம். அவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் நம்முடைய பணிகளை நாம் செய்து வருகின்ற சூழலில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது, அதில் எந்த விதமான பெரிய அரசியல் விடயங்கள் ஒன்றுமில்லை. இயல்பான சந்திப்பு. இயல்பாக நாம் நம்முடைய நண்பர்களோடு கூட பல நேரங்களில் அரசியல் பற்றி பேசுவதுண்டு. நம்மை பார்த்தாலே நம்மிடத்தில் அரசியல் கேள்விகளை கேட்கக்கூடிய நம்முடைய சக தோழர்கள், உறவுகள் எல்லாரும் இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நிலைதான் இது. ஆகவே இந்த சந்திப்பு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ரஜினியுடைய வாக்காளர்கள் எல்லாரும் அல்லது ரஜினியுடைய நலம் விரும்பிகள், அவருடைய ரசிகர்கள் எல்லாம் வாக்களை சேர்த்து விடுவார்களா என்றால் இல்லை. அது அந்த காலச்சூழல் வேறு. இந்த நிலத்தை, தமிழ் நிலத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்பது நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்பதை நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். அப்படியாகத்தான் மேடையில் பேசப்பட்டது. சில நேரங்களில் சில வார்த்தைகளை காட்டமாக தெரிவித்திருந்தாலும் அது புறந்தள்ள வேண்டிய ஒன்று. அவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு நட்பும் அன்பும் நாம் அவரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே வைத்திருந்தோம். நானே சிறு பிள்ளை முதல் அப்பொழுதெல்லாம் ராமராஜன் ரசிகர்கள் என்று ஒன்று இருந்தது. அது சிறுபிள்ளை ஒரு நினைவு தெரிந்த அந்த காலம். அவை முற்றாக மாறி எல்லோரும் ரஜினி ரசிகர்கள் என்று ஊரே மாறியிருந்தது. அப்படியான காலம் முதல் என்றளவும் ஏன் மரணிக்கும் காலம் வரை ரஜினியுடைய ரசிகர்கள் என்பது எனக்கும் மகிழ்ச்சி. அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம், அப்படித்தான் இருக்கும். அது வேறு விடயம். அதற்காக முதல் காட்சியில் முதல் நபராக சென்று பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவரை ரசித்தது படத்தில் ரசித்தோம். ஆனால் அரசியல் தெளிவு பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள் அல்லது இந்த சமூகத்தில் ஒரு அரசியல் தெளிவு ஏற்பட வேண்டும் என்று தன்னுடைய பயணத்தை ஊர் ஊராக, தெரு தெருவாக, ஆங்காங்கே மேடை அமைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும், ஏன் இந்த தமிழ் தேசியம் வளர வேண்டும், ஏன் தமிழர்களுக்கென்று ஓர் நாடு வேண்டும், ஏன் தமிழர்களுக்கென்று உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஏன் தமிழ் நலம் தமிழரிடத்திலே இருக்க வேண்டும், அதுவும் அந்த தமிழ் நலத்தை உயிராக நேசிக்கக்கூடிய ஒருவரிடத்திலே இந்த நிலம் வர வேண்டும் என்றெல்லாம் இத்தனை காலம் போராடியது. அது அத்தனையும் தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. நானே இல்லாவிட்டாலும் அதற்கு பின்பாக வரக்கூடிய தம்பிமார்கள் இதை வென்றெடுப்பார்கள் என்று நிலைத்து நிற்கக்கூடிய அண்ணனுடைய அந்த சித்தாந்தம், அதனுடைய தூய்மைவாதம், அது அத்தனையும் 100க்கு 100% தமிழர்களுக்கானது. அது மட்டுமல்ல, உயிர்மை நேயமோடு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் அதை என்றைக்கும் கடைபிடிப்பார்கள். பதவி கிடைத்தாலும், ஆளும் கட்சியாக ஆனாலும், எதிர்கட்சியாக ஆனாலும், எந்த ஒரு காலத்திலும் மக்களோடு இருப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஜினி அவர்களை சந்தித்த அந்த இயல்பான சந்திப்பு, ரஜினியுடைய ரசிகர்களிடத்திலே சில முரண்கள் இருந்திருந்தாலும் அவற்றையும் சரி செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழ் தேசியத்தினுடைய கொள்கை எதற்காக சீமான் அவர்கள் ரஜினியை முன்பு எதிர்த்தார், ஏன் இப்பொழுது சென்று சந்தித்தார் என்ற பொதுவான நியாயம் புரிந்திருக்கக்கூடிய எவரும் சீமான் அவர்களை ஆதரிப்பதில் மாற்று கருத்தில்லை. ரஜினியுடைய வாக்காளர்களாக இருந்தாலும் அல்லது அவரை அபிமானியாக நேசித்தவர்களும் கூட வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது. வாக்களிப்பதற்காக சென்று பார்த்தாரா என்றால் இல்லை. இயல்பான சந்திப்பு. அவர் அந்த படத்தினுடைய காட்சிகளை வர்ணித்து அதை பாராட்டி தன்னுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கலை இலக்கிய விடயங்களை பாராட்டக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த படத்தையும் அண்ணன் சிலாகித்திருந்தார். அந்த சிலாகிப்பினுடைய விடயம் ஐயா ரஜினி அவர்கள் கண்டதும் ரஜினி விஜய் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று 2 முறை அவர் பதிவிட்டிருந்ததன் காரணமாகவும் நமக்கு கால சூழல் ஏற்பட சற்று அமையாத காரணமாக இப்பொழுது சென்று சந்திக்க நேர்ந்தது. அவ்வளவுதான். இதில் வந்து பாஜக வந்துருச்சு, இல்லை பாஜகவுடையும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏதோ முரண், ரெண்டும் வந்து கூட்டு சேரப்போகுது, அதுக்கு வந்து ரவீந்திரன் துரைசாமி இடையா நின்று செயல்படுகிறார் என்றெல்லாம் ஒப்பனை செய்வது, என்றெல்லாம் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சூழ்ச்சி என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் ரஜினி அவர்களை சந்தித்தால் நீங்கள் சங்கி அல்ல, சங்கி என்றால் சக தோழன் என்று ஒரு பொருள் இருக்கிறது. அது சன் பரிவார் என்று நாம் சுருக்கமாக இங்கே சங்கி என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். ஆனால் ரஜினி அவர்கள் இப்பொழுது அரசியலிருந்து விலகி தன்னுடைய திரைப்படம், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய பேரப்பிள்ளைகள் என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவர் ஒரு ஞானி நிலையில் இருப்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இன்றைய சூழலில் அந்த இயல்பான அந்த சந்திப்பை இந்த ஊடகங்கள் பெரிதுபடுத்தியிருப்பது நமக்கும் நன்மைதான். ஏனெனில் நம்மை இத்தனை காலம் இருட்டடிப்பு செய்து கொண்டிருந்த இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் இன்றைக்கு விஜய் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த காட்சிப்படுத்தக்கூடிய அந்த நேரம் என்பது அதிகரித்திருக்கிறது. முன்பெல்லாம் நாம் திரள்நிதி திரட்டி அல்லது சிறுக சிறுக சேர்த்து ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்றாலும் அல்லது ஒரு கூட்டம் நடைபெறுகிறது, அவற்றை நேரடி லைவ் டெலிகாஸ்ட் செய்ய வேண்டும் என்றாலும் கூட நாம் பணத்தை செலுத்தி ஸ்லாட்டுகளை பெற்று சில நேரங்களில் சில தொலைக்காட்சிகளில் நாம் பதிவிட்டிருந்தோம். அதுபோன்ற நிலை மாறி சீமானிடத்திலே சீமானை பற்றி போடும்போது அவர்களுடைய டிஆர்பி எகிர்கிறது, அது உயர்கிறது என்ற நிலை வந்தால் நிச்சயமாக எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் நம்மை முதன்மைப்படுத்துவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதுபோல ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு நம்முடைய செயல்பாடுகளில் மக்களுடைய பணியில் தீவிரமாக நின்று செயல்பட்டு மக்களுக்காக என்றென்றும் இருப்போம் என்பதை உறுதி செய்து மக்களிடத்திலே நாம் வாக்கினை கோருவோம். விஜய் வந்தாலும் சரி, வேறு யார் வந்தாலும் சரி, எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல பிரபாகரனுடைய இந்த வாரிசுகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் எல்லோரும் ஒன்றாகி தமிழ் நலத்தை வென்றெடுப்போம். தமிழர்களுக்கான நல்ல ஆட்சியை நாம் அவர்களில் ஒருவராக இருந்து வழங்குவோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர் இரா கதிரேசன்.